கண்காணித்து வருகிறார்கள். இந்த கள்ளச்சாராயம் தொடர்பாக ஒரு தீவிர மருத்துவ விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கிறது என்றால், இந்த சாராயத்தில் மெத்தனால் கலந்திருக்கலாம் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. மெத்தனால் கலந்திருப்பதால் தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இது போன்ற ஒரு சாராய கள்ளச்சாராய உயிரிழப்பு என்பது நடந்த வண்ணம் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய கல்வராயன் மலை பகுதியில் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவதாக அடிக்கடி தகவல் வந்து கைது நடவடிக்கைகளும் கள்ளச்சாராயம் ஒழிப்பும் நடைபெற்று வந்த ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது இந்த ஒரு துயர சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதுவரை பத்து பேர் பலியான நிலையில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பேர் தற்பொழுது மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு தீவிர மருத்துவ கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாக தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து சென்றிருக்கக்கூடிய பதினெட்டு பேர் கொண்ட மருத்துவ குழுவும் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணிய தலைமையில் தற்பொழுது தீவிரமாக அந்த மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டவர்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். சங்கீதா, மேலும் இது தொடர்பாக இதன் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்படுவதற்காகத்தான் இந்த வழக்கை சிபிசிஐயிடம் மாற்றியிருப்பதாக தமிழக அரசு தற்போது தகவல் தெரிவித்திருக்கிறது.
பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சி நாங்க வந்து இனிமே அதற்கான நடவடிக்கைகள் எடுப்போம். ஏன்னா உயிர் பலி ஏற்கனவே ஏற்பட்டு இருக்கிற சில இடங்கள்ல கள்ளச்சாராயத்தினால இதுக்கான நாங்க வந்து சில ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்லியும் கூட திரும்பவும் இந்த தடவை வந்து நடந்திருக்கு. இந்த தடவை தமிழக அரசு என்ன மாதிரியான இதை எடுக்கும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
தொடர்ந்து இது தொடர்பாக நாங்கள் ஆங்காங்கே ஆய்வுகள் நடத்தப்பட்டு சோதனை நடத்தப்பட்டு கள்ளச்சாராயத்தை ஒழித்து அழித்து வருகிறோம் என்றுதான் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கள்ளக்குறிச்சி ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் என்பவர் நியமிக்கப்பட்டிருப்பதாக நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய அந்த மதுவிலக்கு பிரிவை கூண்டோடு தற்பொழுது மாற்றியிருக்கிறார்கள். மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் தற்பொழுது கூண்டோடு மாற்றப்பட்டு புதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கள்ளக்குறிச்சி ஆட்சியராக பிரசாந்த் என்பவர் நியம நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி என்பவர் தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறார். கள்ளக்குறிச்சி ஆட்சியராக இருந்த சமய் சிங் மீனா சஸ்பெண்ட் செய்யப்பட்டு தற்பொழுது கள்ளக்குறிச்சியினுடைய புதிய மாவட்ட கண்காணிப்பாளரும் தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவல் தற்பொழுது நாம் பார்க்கலாம். சங்கீதா.
கள்ளக்குறிச்சி மாவட்ட புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டிருப்பதாக தற்போது அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரவன்குமார் மாற்றப்பட்ட அந்த இடத்திற்கு புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
கள்ளச்சாராயத்தால் உயிர் பலி தற்பொழுது பத்தாக அதிகரிக்க அதிகரித்திருக்கிறது. கள்ளச்சாராயத்தில் உயிர் பலி இல்லை என கூறிய ஆட்சியர் ஸ்ரிவன்குமார் இடமாற்றம் செய்யப்பட்டு அங்கு ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த கள்ளச்சாராய உயிரிழப்பு குறித்து சிபிசிஐடிக்கு விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது தமிழக அரசு. கள்ளச்சாராயத்தில் மெத்தனால் கலந்ததால் உயிரிழந்திருக்கிறதாக ஒரு செய்தியும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பாக்கெட் சாராயம் விற்பனை செய்த கண்ணுக்குட்டி என்பவரை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். தற்பொழுது கள்ளச்சாராயம் விற்பனைக்கு ஆட்சியரை வந்து மாற்றி இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஏதேனும் சொல்லியிருக்கிறாங்களா? அதாவது ஆட்சியரை மாத்தினதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், இல்ல இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி வேற ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறதா அங்கிருந்து, கள்ளக்குறிச்சியிலிருந்து?
சங்கீதா, ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நான் ஏற்கனவே தெரிவித்தவாறு கள்ளச்சாராய புழக்கம் என்பது வெகு விமரிசையாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இலைமறை காய்மறைவாக இந்த கள்ள கள்ளச்சாராய வியாபாரம் என்பது கல்வராயன் மலை தொடங்கி மலைப்பகுதியிலிருந்து மலை அடிவாரம் வரையில் சேலம் உட்பட கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம் மாவட்டம் உட்பட அனைத்து பகுதிகளிலுமேயே இந்த கள்ளச்சாராய வியாபாரம் என்பது அங்கேயே அவர்கள் கள்ளச்சாராயத்தை மலைப்பகுதிகளிலும் மலை அடிவார பகுதியிலும் உற்பத்தி செய்து அதை விற்பனைக்கு மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்ப ஒரு விற்பனை செய்யும் ஒரு செயல்களும் இலைமறை காய்மறைவாக நடைபெற்றுதான் வந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே அவ்வப்போது மதுவிலக்கு போலீசாரால் இந்த கள்ளச்சாராய உற்பத்தியையும் கள்ளச்சாராய விற்பனையையும் தடுக்கும் ஒரு நடவடிக்கைகளும் ஒரு பக்கம் நடைபெற்று வந்தாலும் இது போன்ற ஒரு சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்ந்த வண்ணம் தான் இருக்கிறது. தற்பொழுது இந்த சம்பவத்திற்கு காரணமான
ஆஹ் மணிகண்டன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை உங்கள்ட்ட பெறேன், அது வரைக்கும் இணைப்பிலேயே இருங்க. அடுத்ததாக நாராயணன் திருப்பதி, பாஜகவினுடைய மூத்த தலைவர், அவரோட இது தொடர்பான விஷயங்களை கேட்டு பெறலாம். நாராயணன், நீங்க இப்ப இணைப்புல இருக்கீங்க, சொல்லுங்க. கள்ளச்சாராயத்தினால உயிர் பலி வந்து தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. இதை ஒழிப்போம்னு சொன்ன தமிழக அரசு அதை திரும்பவும் விட்டுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நீங்க என்ன சொல்றீங்க?
அதற்கான முயற்சிகள் எதையுமே தமிழக அரசு எடுத்ததாக தெரியவில்லை. ஏற்கனவே இப்ப கடந்த ஆண்டு இருபதுக்கும் மேற்பட்ட பேர் இதுல வந்து உயிரிழந்திருக்கும் போது மிகவும் கவனத்துடன் இருந்திருக்க வேண்டும். ஆனாலும் அது இல்லை எனும் பொழுது இதுல அரசியல் இன்ஃபுளுயன்ஸ் சொல்லுவாங்க. இது லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் இது வந்து உறுதியாக நாங்கள் நேரடியாக குற்றம் சாட்டுகிறோம். இது போன்ற சமூக விரோதிகளை கவனிக்காமல் விட்டு விடுவது என்பது தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு துயரத்தை தான் தரும். இதுல மிக முக்கியமானது அந்த நேரம். ஒரு ஒரு ஊர்ல இந்த போன்று ஒரு காலையில ஒரு மணிக்கெல்லாம் வந்து இது இது கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க அப்போ அந்த அந்த காவல்துறையினருக்கு இது தெரியாமல் இருக்குமா? அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் சொல்லியிருக்க மாட்டார்களா? எப்படி இரவு நேரத்துல மது அவர்களுக்கு கிடைக்கிறது? அப்போ சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் எடுப்பதில்லை, ரோந்து போகிறதில்லை. இப்படி தொடர்ந்து நாம் எவ்வளவோ விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் அரசு மெத்தனமாக இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இல்ல, இப்போ அந்த இடத்துல வந்து எஸ்பியை வந்து அங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு புதிய எஸ்பியை அங்க நியமிச்சிருக்கிறாங்க. இதனால என்ன அங்க நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அதாவது ஒரு விஷயம் நடப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல, ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த காவல்துறை தன்னுடைய முன்னெச்சரிக்கை, அதாவது எதையும் வராமல் தடுப்பதற்குத்தான் காவல்துறை. நீங்க இது இது அதுவும் இது போன்ற ஒரு கள்ள சாராயத்திற்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தனியா இதுக்கென்ற ஒரு துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இப்ப இது எல்லாமே முன்னாலேயே வந்து யார் தயாரிக்கிறாங்க என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே இதெல்லாம் கிடைச்சிரும் முன்னாலேயே. சும்மா ஏதோ தெரியாத பண்ணிட்டாங்க திடீர்னு நடந்துருச்சுன்னா நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அதனால இது வந்து இப்ப திடீர்னு கள்ள சாராயமே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க, பாக்கெட் சாராயம்னு சொல்லுவாங்க. இது எதுவாக இருந்தாலுமே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது ஏன், அந்த அந்த மாதிரியான சூழ்நிலை ஏன் உருவாக்கப்பட்டது என்பதற்கு தமிழக அரசு பதில் சொல்லித்தான் தீர வேண்டும். இதுதான் திராவிட மாடலா என்றுதான் நாம் கேட்கிறோம்.
இல்ல, அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இது தெரிஞ்சுதான் நடக்குதுன்றீங்க. இது தமிழக அரசுக்கும் தெரியும் இது வந்து கள்ளச்சாராயம் விற்பனை பண்றது அப்படின்னு சொல்றீங்க. இது ஆ
இல்லைங்க, தமிழ் அதாவது நம்ம அரசுக்கு தெரிந்து இருக்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. அரசு இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிவிட்டது என்று சொல்கிறேன்.
ம்
அரசு இயந்திரம் இது போன்ற தவறான சட்டவிரோதமான செயல்கள் தடுப்பதற்காகத்தான் அரசு இயந்திரம் இருக்கிறது. அந்த அரசு இயந்திரம் காவல்துறை, அதே போல அதற்காக உருவாக்கப்பட்ட துறைகள் ஏன் இயங்கவில்லை? அது நிர்வாக சீர்கேடு, அதைத்தான் நாம் சொல்கிறோம். இது வரும் முன்னே காக்க வேண்டும், வந்த பின்னே இவர்கள் யாரையோ காப்பது என்பது சரியான விஷயம் இல்லை என்று நான் சொல்கிறேன்.
இல்ல, இப்போ இப்போ பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து இந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றம் அப்படின்னு சொல்லி இப்ப ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க.
இல்லைங்க, இப்ப சிபிசிஐடி கூட என்ன, அதுவும் தமிழக காவல்துறையில ஒரு அங்கம் தானே, அது இல்லைன்னு சொல்லிட முடியுமா? சும்மா இவங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக எடுக்கிறாங்க. இப்ப இப்ப தைரியம் இருந்தா சிபிஐ கொடுக்க சொல்லுங்க எல்லா விஷயத்தையும். சும்மா இதை இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. இப்ப இப்ப திருநெல்வேலியில காங்கிரசினுடைய மாவட்ட தலைவர் இருந்தார், என்ன பண்ணாங்க அதுல இது வரைக்கும் என்ன நடந்துச்சு சொல்லுங்க. இப்போ இது போல சும்மா சிபிஐ சிபிசிஐடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றது பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்காக எதை வேணாலும் செய்வாங்க, கணக்கு காமிக்கணுன்றதுக்காக எதை வேணாலும் செய்வாங்களே தவிர ஒரு வருமுன் காப்போம் என்பதை இந்த அரசாங்கம் செய்ய தவறுகிறது என்றுதான் நான்.
நிச்சயமா நாராயணன் திருப்பதி அவர்கள், நீங்க வந்து உங்களோட கருத்தை பதிவு பண்ணிருக்கீங்க, நேரலையில வந்து ப பதிவு பண்ணமைக்கு ரொம்ப நன்றி. மணிகண்டன், நீங்க இணைப்புல இருக்கீங்க. தற்பொழுது இந்த வழக்கினோட விசாரணை எந்த லெவல்ல போய்கிட்டு இருக்கு? அங்க எத்தனை பேர் இன்னும் கவலைக்கிடமான நிலைமையில இருக்காங்க? அவங்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது? சுமாரா இதுல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க?
இந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இதில் தற்போது வரை பத்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து பத்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு முதற்கட்டமாக நேற்றைய தினம் வாந்தி, மயக்கம், வயிற்று வலி போன்ற உபாதைகள் ஏற்பட்ட பிறகு ஒரு சிலர் மருத்துவமனைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இந்த சம்பவம் அந்த அந்த உயிர் பலியானது நேற்றே மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு சிலர் வீட்டிலேயே தங்கியிருக்கிறார்கள். சாதாரண ஒரு வயிற்றெரிச்சல் என்று கருதி வீட்டிலேயே தங்கியிருந்ததால் வீட்டிலேயும் சிலர் உடைய உயிர் பிரிந்திருக்கிறது. ஆக மொத்தம் இதுவரை பத்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். பெரும்பாலானோர் கள்ளக்குறிச்சி மருத்துவமனை, விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் மருத்துவமனை, புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தற்போது தீவிர தீவிர சிகிச்சையில் இருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவத்தை கண்காணிப்பதற்காக இரண்டு அமைச்சர்கள் களத்தில் இருக்கிற இருக்கிறார்கள். தமிழ் முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு மற்றும் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் சம்பவ இடத்தில் இருந்து தற்பொழுது அந்த நிலைமையை கண்காணித்து வருவதாக தமிழக அரசுடைய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை, விழுப்புரம், சென்னையில் இருந்து கூட மொத்தம் பதினெட்டுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுக்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு விரைந்து சென்று நிலைமையை கண்காணித்து வந்து அங்கு சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எது போன்ற சிகிச்சை அளிக்கலாம் என்பது குறித்தும் தற்பொழுது ஆய்வானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நான் ஏற்கனவே தெரிவித்தவாறு இந்த கள்ளச்சாராய விவகாரத்திற்கு காரணமான இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட, அதாவது கண்ணுக்குட்டி மற்றும் மணிகண்டன் ஆகியோர், கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி மற்றும் மணிகண்டன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து ஆஹ் பல நூறு லிட்டர், அதாவது பல நூறு லிட்டர், ஒருவரிடமிருந்து மட்டும் இருநூறு லிட்டர் கள்ளச்சாராயம் பாக்கெட்டுகளை கைது செய்ய கைது பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும், மேலும் மற்றொருடமிருந்தும் பல லிட்டர் கள்ளச்சாராயமானது பறிமுதல் செய்யப்பட்டு அது அழிக்கப்பட்டு தற்போது அவர்கள்.
மணிகண்டன், உங்களோட கூடுதல் தகவல்களை பிறகு கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதற்கு முன்னாடி பாஜகவினுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் இணைப்பில் வந்திருக்கிறார். பாமகவினுடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் தற்போது இணைப்பில் வந்திருக்கிறார். அவரிடம் இது தொடர்பாக கேட்டு பெறுவோம். பாலு, நீங்க வந்து இதுல இருக்கீங்க. பாலு சார், நீங்க வந்து இணைப்புல இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க, இந்த கள்ளச்சாராயத்தினுடைய பலியை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இதை ஒழிக்கிறோம்னு சொல்லி சொல் ஒரு ஒரு தடவையும் இது நடக்கும் போதெல்லாம் நாங்க ஒழிச்சிடுறோம்னு சொல்றாங்க. திரும்பி திரும்பி இது மாதிரி ஒரு நடவடிக்கை நடக்கும்போது அதுக்கப்புறமா நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
காலையில மூன்று பேர் உயிரிழந்தார்கள் என்ற செய்தி வந்தது. பிறகு அது நான்காக உயர்ந்தது. தற்பொழுது பதினோரு பேர் உயிரிழந்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. மிகவும் கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழித்து விட்டோம். டாஸ்மாக் கடையை திறக்கவில்லை என்று சொன்னால் கள்ளச்சாராயம் தெரியும், அதனால் தான் டாஸ்மாக் கடைகளை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் என்று சொல்லி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையாக பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவோம், எங்கள் ஆட்சியில் கள்ளச்சாராயம் என்பதே இல்லை என்று மார்தட்டி கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் வெட்கப்பட வேண்டும். காவல்துறையை தன் அதிகாரத்தில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் இதற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். இந்த தருணத்தில் ஒரு செய்தியை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். காலை அங்கே கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்ற செய்திகள் வந்தது. இது போன்று பல அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய கண்டனத்தை, தங்களுடைய கருத்தை பதிவு செய்து வந்தார்கள். அந்த தருணத்தில் அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவசர அவசரமாக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை அழைத்து, இது கள்ளச்சாராய மரணம் அல்ல, அப்படி ஒரு செய்தியை வெளியிட வேண்டாம், இது உணவு உண்டதில் ஏற்பட்டதனால் ஏற்பட்டக்கூடிய மரணம் என்று ஒரு செய்தியை அவர் முதலில் வெளியிட்டார். ஆட்சியருக்கு இப்படி ஒரு செய்தியை சொல்ல சொல்லி சொன்னது யார்? ஆளும் கட்சியை சார்ந்த அமைச்சர்கள். இடைத்தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் பதினோரு பேர் இறப்பு என்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துவதற்காக ஒரு உண்மையை மறைக்க வேண்டும் என்று ஒரு மாவட்ட ஆட்சியர் ஊடகங்களுக்கு செய்தி வழங்கியிருக்கக்கூடிய ஆட்சியர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகத்தை இடைநீக்கம் செய்திருக்கிறார் என்ற செய்தி வந்திருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்க வேண்டியவர் யார்? அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடியவரும் இந்த துறையினுடைய துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சரும் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த திமுக அரசு கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு எங்களுக்கு வக்கில்லை, எங்களால் அதற்கு செய்வதற்கான திராணி இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த மரணம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. மிகவும் கவலை அளிக்கிறது. தமிழகம் கள்ளச்சாராயத்திற்கும் மதுவிற்கும் அடிமையாகி இன்றைக்கு நூ பதினோரு பேர் உயிரிழக்கிறார் என்று சொன்னால் இது எந்த நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்துவதை தவறிவிட்டது. சட்டம் ஒழுங்கு என்பது அவருடைய கையிலே இல்லை. தடியெடுத்தவன் தண்டல்காரவன், கஞ்சாவும் போதைப் பொருளும் சாராயமும் தலைவிரித்து தமிழகத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து கூறி வருகிறது. அதை உண்மையாக்கக்கூடிய வகையில் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இதை உண்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
தமிழக முதலமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று இந்த மரணத்திற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று முன்வந்து அவர் அறிவிக்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். டிஜிபியிலிருந்து சட்டம் ஒழுங்கை காவக்கூடிய உயர் அதிகாரிகளிலிருந்து இந்த கலால் பிரிவை பார்க்கக்கூடிய ஐஜியிலிருந்து அத்தனை பேரும் நீக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து போராடக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. மது அற்ற ஒரு தமிழகம் உருவாக வேண்டும் என்ற பாமகவினுடைய லட்சியம் நிறைவேற்றப்படுகின்ற பொழுதுதான் தமிழ்நாட்டில் இது போன்ற கள்ளச்சாராயத்திற்கான ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தடுக்க முடியும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன்.
நிச்சயமாக பாலு அவர்களே, உங்களுடைய அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்காக உங்களுடைய ஆதங்கத்தையும் மனக்குமுறலையும் வெளிப்படுத்தினதுக்கு நன்றி. அதை தொடர்ந்து மணிகண்டனிடம் நம்ம இணைப்புக்கு போவோம். மணிகண்டன், நீங்க இணைப்புல இருக்கீங்க, தற்பொழுது சொல்லுங்க. நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள இவங்க பாலு அவர்கள் வழக்கறிஞர் வர்றதுனால நான் எடுத்தேன். திரும்ப உங்களோட சொல்லுங்க. கள்ளச்சாராயம் குடித்து பதினோரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில இந்த எஸ்பி வந்து மாற்றம் செஞ்சிருக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி பார்க்கப்படுது? அங்க இருக்கக்கூடிய மக்களோட மனநிலைமையை என்ன சொல்றாங்க?
சங்கீதா, இதுவரைக்கும் உயிரிழந்தவர்களுடைய பட்டியல் வந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி சேர்ந்த சுரேஷ், பிரவீன், சேகர், கந்தன், ஆறுமுகம், ஜெகதீஷ், மணிகண்டன், மணி, கிருஷ்ணமூர்த்தி, இந்திரா ஆகிய பத்து பேர் தற்பொழுது இன்னும் மற்றும் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. மொத்தம் பதினோரு பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவத்திற்கு காரணமான, அதாவது கள்ளச்சாராய வியாபாரத்தை தடுக்க தவறியதாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மாவட்ட ஆட்சியர் சவன்குமார் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சமய் சிங் மீனா ஆகியோர் உட்பட மொத்தம் பதினோரு பேர் இதில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் மாற்றம் செய்யப்பட்டு புதிய மாவட்ட ஆட்சியராக ரஜத் சதுர்வேதியும் புதிய மாவட்ட எஸ்பியாக எம் எஸ் பிரசாந்தும் புதிய மாவட்ட ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்தும் புதிய மாவட்ட காவல் கண்கா கண்காணிப்பாளராக ரஜத் சதுர்வேதியும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மதுவிலக்கு பிரிவு உடைய மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அதிகாரிகளும் இதில் கூண்டோடு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். காவல் துணை கண்காணிப்பாளராக கண்காணிப்பாளராக இருந்த, அதாவது மதுவிலக்கு பிரிவோடு காவல் துணை கண்காணிப்பாளராக இருந்த தமிழ்ச்செல்வன், கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளராக இருந்த கவிதா, திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளராக இருந்த பாண்டிசெல்வி, திருக்கோவிலூர் உதவி ஆய்வாளர் பாரதி உள்ளிட்ட ஒன்பது பேர் இந்த சம்பவத்தை தொடர்ந்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இது போன்ற சம்பவம் நிகழாமல் இருப்பதற்காக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் முதலமைச்சருடைய அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கானது தற்போது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த வழக்கை கையில் எடுத்த சிபிசிஐடி அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று எங்கு இந்த கள்ளச்சாராயம் தயாரிக்கப்பட்டது, அது எங்கு விற்பனை செய்யப்பட்டது, இதன் பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது குறித்து தீவிரமாக விசாரணை செய்வதற்காக தற்போது அதிகாரிகள் அந்த சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது.
நிச்சயமா மணிகண்டன், கள்ளக்குறிச்சியில் தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, பதினோரு பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கு நடக்கக்கூடிய தகவல்களை உடனுக்குடன் பகிர்ந்தமைக்கு நன்றி மணிகண்டன்.